கன்னி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு சில துறைகளில் சவால்களையும் பல முக்கிய துறைகளில் சாதகமான முன்னேற்றங்களையும் அளிக்கும் ஆண்டாக அமையும். குறிப்பாக நிதி மற்றும் கல்வித்துறைகள் சராசரியை விட சிறப்பாக இருக்கும்போது ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியம் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஆண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சராசரியாகவோ அல்லது பலவீனமாகவோ இருக்கலாம். முதல் வீட்டில் சனியின் ஏழாவது பார்வையும் குருவின் பெயர்ச்சியும் சாதகமாக இல்லாததால் சோம்பல், சோர்வு, உடல் மற்றும் மூட்டுவலி போன்ற பிரச்சனைகள் எழக்கூடும். ஏற்கனவே நுரையீரல் பிரச்சனைகள் உள்ளவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ராசி அதிபதியான புதனின் அஸ்தமனம் மற்றும் வக்ரநிலை காலங்களில் உடல் நலனில் அதிக கவனம் தேவை. மன அழுத்தமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குருவின் சாதகமான நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்கள் காணப்படும். சோம்பலை தவிர்த்து யோகா மற்றும் உடற்பயிற்சியுடன் கூடிய சீரான உணவு முறையை பின்பற்றுவது இந்த ஆண்டு முழுவதும் பயனுள்ளதாக இருக்கும். கல்வி கல்வி அடிப்படையில் இந்த ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் அதிபதியான சனி கடின உழைப்புக்கு மட்டுமே பலன் தருபவர் என்பதால் மாணவர்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் வலுவான நிலை கல்விக்கு மிகவும் நல்லது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குரு பனிரெண்டாம் வீட்டில் அமர்வது வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு சாதகமான பலனை தரும். நிதி வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை மிகவும் சாதகமாக இருக்கும். செல்வத்தின் அதிபதியான குருவின் அனுகூலமான நிலை காரணமாக செல்வம் பெருகும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு லாப வீட்டில் உயர்நிலையில் அமர்வதால் சிறப்பான நன்மைகளை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் போதுமான அளவு சேமிக்க முடியும். அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குரு பனிரெண்டாம் வீட்டில் நுழைவது பயணத்தையும் அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வணிகம். வேலை அடிப்படையில் கலவையான பலன்கள் இருக்கும். ஆறாவது வீட்டில் ராகு இருப்பது கடினமான பணிகளை எளிதாக்கி பணியிடத்தில் மரியாதையை ஈட்டித்தரும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உயர்வுக்கான வாய்ப்புகள் அல்லது பெரிய வெற்றிகளை காணலாம். வணிக ரீதியாக சராசரியான பலன்களை கிடைக்கும். லாப வீட்டில் குருவின் உயர்நிலை வணிகத்தில் வெற்றியை உறுதி செய்யும். அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு தேவையில்லாத சுற்றுப்பயணங்கள் மற்றும் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. காதல் வாழ்க்கை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். உறவில் தீவிரமாக இருப்பவர்களுக்கு சனி பகவான் காதல் திருமணத்திற்கு உதவ முடியும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் அருள் காரணமாக உறவு சரியான திசையில் நகரும். திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் போன்ற நல்ல காரியங்களுக்கு ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையிலான ஐந்து மாதங்கள் மட்டுமே மிகவும் மங்களகரமானவை.
ஏழாவது வீட்டில் சனி இருப்பதால் துணையின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும். சுக்கிரன் மற்றும் குருவின் சாதகமான பார்வையால் குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். சனியின் பார்வையால் இல்லற வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் எழக்கூடும். என்றாலும் குருவின் பாதுகாப்பு கவசம் அவற்றை சமாளிக்க உதவும். சொத்து. நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் பலவீனமான பலன்களே கிடைக்கும். சனியின் பார்வையை மனதில் கொண்டு சர்ச்சைக்குரிய நிலம் வாங்குவதை தவிர்த்து வழக்கறிஞரின் ஆலோசனையை பெறுவது அவசியம். பழைய வாகனம் வாங்குவது சாதகமாக இருக்கும். பரிகாரங்கள்: கருப்பு பசுவுக்கு சேவை செய்யவும். விநாயக பெருமானை தவறாமல் வணங்கவும். உங்கள் சகோதர சகோதரிகளுடன் நல்லுறவை பேணவும். ஆரோக்கியம் அறுபது சதவீதம், கல்வி எண்பது சதவீதம், தொழில் மற்றும் வியாபாரம் எழுபத்தைந்து சதவீதம், நிதிநிலை தொண்ணூறு சதவீதம், காதல் மற்றும் திருமணம் எழுபது சதவீதம், குடும்பம் மற்றும் சொத்து ஐம்பது சதவீதம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட திசை வடக்கு. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான்.